Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கங்க்கா.
வணக்கங்கண்ணா.
அக்கா, ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
இனியன் டெக்ஸ் ஈரோடுங்கண்ணா.
சரிங்க, பொங்கல் வரப்போகுது, ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
அண்ணா ஒரு பிரம்மாண்டமான ஆஃபர் போட்டிருக்குண்ணா. ஆறு சேலை முப்பத்தி ஆறு ரூபாய்ங்க, வெறும் முப்பத்தி ஆறு ரூபாய்.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி காட்டன் சாரியாவும் நீங்க எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பூனம் சாரியாவும் எடுத்துக்கலாம். ஆறு சாரி வெறும் முப்பத்தி ஆறு ரூபாய், ரெண்டு கலந்து கூட நீங்க எடுத்துக்கலாம்.
மூணு ரூபா.
வெறும் அறுபத்தி மூணு ரூபாய்ங்க நம்ம இனியன் டெக்ஸ்ல.
சூப்பருங்கக்கா. ஏன்னா வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்கண்ணா. கலெக்ஷன் பாருங்க, ஒவ்வொன்றும் அருமையா இருக்கும்.
வெறும் எழுபது ரூபாங்களா?
வெறும் எழுபது ரூபாய்.
காட்டன் சேலை
ஃபேன்சி காட்டன் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
பா,
ஒவ்வொன்றும் ஒரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்குன்னு.
எழுபது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை?
எழுபது வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க.
ஓகேங்கக்கா.
பூனையில டைமண்ட் பூனம்ங்கண்ணா, டைமண்ட் பூனம் ஒவ்வொன்றும் வேற சூப்பரா இருக்கும் கலெக்ஷனு.
டைமண்ட் போனோம். சூப்பருங்க. எல்லாம் நியூ மாடல். சூப்பருங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்ங்க, வெறும் எண்பது ரூபா.
எண்பது ரூபாய்க்கு டைமண்ட் போகணுமா?
யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு பட்டு டைப் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோங்கக்கா?
வெறும் தொண்ணூறு ரூபாய்ங்கண்ணா, தொண்ணூறு ரூபாய்க்கு பட்டு சேலைங்கண்ணா.
தொண்ணூறுரூவாய்க்கு பட்டு சேலைங்களா? பா சூப்பருங்க.
ஈரோட்ல ஹோல்சேல் மார்க்கெட்ல யாராலையும் கொடுக்க முடியாது, நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம இனியன் டெக்ஸ் இல்லைங்கண்ணா.
வெறும் தொண்ணூறுரூவா. சூப்பருங்க. இல்லைங்கக்கா,
பாருங்க, இந்த மாதிரி காட்டன்ல ஏற்பட்ட வெரைட்டி இருக்கு. இது சாஃப்ட் காட்டனா வருங்க உங்களுக்கு, சாஃப்டா இருக்குங்க.
துணி சாஃப்டாக இருக்கும்,
இது பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. அதாவது மொட மொடப்பா இருக்கும் அந்த மாதிரிலாம் இல்ல, நல்லா சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு.
செம்மையாக இருக்குது. சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அருமையா இருக்குங்கண்ணா. ஒரு பார்டர் ஒர்க் கூட வரும் உங்களுக்கு, இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் கூட வரும். எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. தாராளமா நீங்க இரநூறு ரூபாய்க்கு மேல சேல் பண்ணலாங்கண்ணா.
அருமையான லாபம். என்ன கெட்டு போச்சுங்க இது?
சூப்பரா இருக்குங்க.
இதுக்கு மேலே என்ன வேணுங்க?
டிசைன்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு யூனிக்கா தான் இருக்கும்.
டெய்லியும் அஞ்சு சேலை விற்றா கூட போதும்.
போதுங்கண்ணா. வீட்டுல இருந்து பெண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தாங்கண்ணா.
ஜவுளி தூள் நட்ட வராதேங்கக்கா,
ஜவுளி தலைவரும் அழியாத தொழில் ஜவுளி தாங்கண்ணா.
ஜவுளி தான்.
ஆமாங்கண்ணா, அதை நம்ப யாரும் கெட்டு போனது கிடையாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க இனியன் டெக்ஸ் பத்தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் இனியன் டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான கலெக்ஷனும் நீங்கள் ஹோல்சேல் ரேட்லேயே எடுத்துக்கலாம். Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, shawls, inner collection உட்பட ஏ டு ஜெட் எல்லா வகையான கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தாங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் சிக்ஸ்டி த்ரீ, வெறும் அறுபத்தி மூணு ரூபாயிலே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. அறுபத்தி மூணு ரூபாய், எண்பது ரூபாய், நூறுரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நியூ இயர் பொங்கல் ஆஃபராக ஆறு சேலை வெறும் முப்பத்தாறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பொங்கல் பிரம்மாண்டமான ஆஃபராக. அதனால் வியாபாரிங்க வந்தீங்கன்னா நீங்கள் புத்தம் புதிய கலெக்ஷன், ஃபேன்சி கலெக்ஷனாக வியாபாரத்துக்கு எடுத்துக்கிட்டு இந்த ஆஃபர் சேலையை வாங்கிட்டு போகலாம். இதனால் அந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க இனியன் டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டில் இனியன் டெக்ஸ் ஒரு செக்ஷனாக இருந்தது, இப்போ இன்னொரு செக்ஷன் விரிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது லோ ரேஞ்சுக்குன்னே அறுபத்தி மூணு டு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாக்குள்ள தாங்க இந்த செக்ஷன் ஃபுல்லாக. நீங்கள் எந்த சேலை எடுத்தாலுமே பாக்ஸ் போட்டு பாருங்கள், நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பூனம் சில கிரேப்லாம். அதனால வியாபாரிங்க நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு கம்மி ரேட்டில் சேரீ வேணுமா, ஹை ரேஞ்சில் வேணுமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதனால வியாபாரிங்களாம் பொங்கல் கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க இனியன் டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இனியன் டெக்ஸ் கரெக்டான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. நீங்கள் பார்க்குறதா ஈரோடு பஸ் ஸ்டாண்டுங்க. நல்லா அடையாளம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்படியே Manikundu போகிற வழின்னு கேளுங்க, யாருக்கிட்டாலும் சொல்லுவாங்க. Manikundu போகிற வழியிலேயே கிட்டத்தட்ட Manikundu பஸ் ஸ்டாப் பக்கமாகவே போகணுங்க. அதாவது நீங்கள் உங்களுக்கு ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது, டவுன் பஸ்ஸும் போவோம். அப்படியே Manikundu போகிற ரோட்லேயே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச அளவு போனீங்கன்னாவே உங்களுக்கு பாருங்கள், ரைட் சைடு பார்க்கும்பொழுது பெட்ரோல் பங்கு வருங்க. நல்லா அடையாளம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பெட்ரோல் பங்கு வரும் பாருங்கள். பெட்ரோல் பங்குக்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லை மாரியம்மன் கோவில் இருக்கும். இதாங்க எல்லை மாரியம்மன் கோயில். நல்லா அடையாளம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லை மாரியம்மன் கோயில் பாருங்கள், ரைட்டு ரோடு கட்டாதுங்க. அதாவது Manikundu போகிற வழிங்க. Manikundu போகிற வழியிலே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாவே ரைட் சைடு பார்க்கும்பொழுது இனியன் டெக்ஸ் போர்டே இருக்கும். அதாவது தனலட்சுமி பேங்க்கு கீழ் பகுதியில் தான் உங்களுக்கு இனியன் டெக்ஸ் அமைச்சிருக்காங்க. மேல்மாடியில் தனலட்சுமி பேங்க்கு, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனியன் டெக்ஸ் இருக்குங்க. அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க இனியன் டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மட்டுமே அவங்ககிட்ட இருக்க ஆஃபர் கலெக்ஷன் உட்பட பொங்கல் கலெக்ஷன் உட்பட எல்லாமே தெளிவாக பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கங்கண்ணா.
அக்கா, ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
இனியன் டெக்ஸ் ஈரோடுங்கண்ணா. Manikundu பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தனலட்சுமி பேங்க்கு பக்கத்துலேயே இருக்குங்கண்ணா.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலுமே Manikundu.
மணிக்குண்டுங்கண்ணா.
ஓ
Manikundu அது பக்கத்துலேங்க இந்த தனலட்சுமி பேங்க்குங்கண்ணா, அது கிட்டேயே இருக்கு நம்ம கடை.
சரிங்க, பொங்கல் வரப்போகுது, ஏகப்பட்ட கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
அதெல்லாம் இருக்குங்கண்ணா. முதல்ல முதல்லங்கண்ணா நம்ம ஃபேஷன் மார்க்கெட்டுக்கும் சேனலுக்கும் இனியன் டெக்ஸ் வாடிக்கையாளருக்கும் மிக்க மிக்க நன்றிங்க. ஏன்னா தீபாவளிக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருந்துச்சுங்கண்ணா. வியாபாரிகள் நிறைய வியாபாரிகளை இனியன் டெக்ஸ் உருவாக்கி இருக்குங்க.
ஓ, அதனால
அதுக்கு ரொம்ப பலத்த மகிழ்ச்சியா இருக்கு நமக்கு.
ஓ, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய வந்தாங்க.
நல்ல நிறைய வியாபாரிகள் உருவாக்கி இருக்காங்கண்ணா. இப்போ பொங்கலுக்கு ஏற்பட்ட பிரம்மாண்டமான கலெக்ஷன் ஏற்பட்ட நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு, ஆஃபர் போட்டிருக்கோம்.
சரிங்க, அது இல்லாமல் செக்ஷன் வேறு விரிவுபடுத்தி தான் சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா, லோ ப்ரைஸுக்குன்னே தனி செக்ஷனே நம்ம உருவாக்கியிருக்கோம்.
அக்கா என்ன சொல்கிறீங்க, பரவாயில்லையே.
ஆமாங்கண்ணா, ஈரோடு மொத்த ஹோல்சேல்லையே நம்மளுது வந்து த லோ ப்ரைஸ்க்குன்னு தனி செக்ஷனே இருக்குங்க.
ஓ, ஏற்கனவே ஒரு செக்ஷனாக இருந்தால் இப்போ ரெண்டு செக்ஷனா, அது கிட்டத்தட்ட ஒரே இடத்துக்கிட்ட
ஆமாங்கண்ணா, பக்கம்தாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர்.
அந்த மாதிரி தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, இது வந்து
ஆமாங்கண்ணா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் லோ ப்ரைஸில் மட்டும்தான் இருக்குங்கண்ணா.
லோ ப்ரைஸ்னா எது எதுலேருந்து எது வரைக்குங்க?
அதாவது அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இருக்குங்க.
ஓ, இந்த செக்ஷனுக்குள்ளே அவ்வளோதான்.
இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு அதை இந்த இதே ஐட்டம் தான், லோ ப்ரைஸ் மட்டும்தான் இருக்குது.
எந்த சேலை எடுத்தாலுமே அறுபத்தி மூணு டு
நூ நூற்றி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இருக்குங்க.
சூப்பருங்க. மெயினாக வியாபாரிக்காக தான்.
முத ஃபுல் அண்ட் ஃபுல் வியாபாரிகளுக்கு மட்டும்தாங்கண்ணா.
கடைக்கு வியாபாரிக்கு வந்து எவ்வளோக்கு எடுக்கணும்? கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆனால் நேரில் வந்தால் கணக்கு இல்லைங்கண்ணா. ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் நேரில் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ, குறைஞ்ச முதலீடு போட்டு தொழில் தொடங்கலாம்.
குறைஞ்ச முதலீடு கூட நீங்கள் வந்து தொழில் பண்ணி ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணுறவங்களாம் கம்மியாக முதலீடு தான் போடுவாங்க. நேரில் வாங்க, எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
அமௌண்ட் கூகுள் பே ஃபோன்பே பண்ணிக்கலாம்.
எல்லாம் பண்ணலாம். ஜிபே ஃபோன்பே எல்லா ஸ்பெசிலிட்டியும் பண்ணி தரோம். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோங்கண்ணா.
அக்கா என்ன சொல்கிறீங்க,
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பொருள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்தீங்கன்னா போதும்.
சிஓடி இருக்கா?
சிஓடி அவைலபிள் தாங்கண்ணா.
சூப்பருங்க. நம்ம ஈரோடு இனியன் டெக்ஸில்.
ஆமாம், நம்ம இனியன் டெக்ஸ் இல்லைங்கண்ணா.
சரிங்க, பொங்கல் வரப்போகுது, ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
அண்ணா ஒரு பிரம்மாண்டமான ஆஃபர் போட்டிருக்குண்ணா. ஆறு சேலை முப்பத்தி ஆறு ரூபாய்ங்க. வெறும் முப்பத்தி ஆறு ரூபாய்.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி காட்டன் சாரியாவும் நீங்க எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பூனம் சாரியாவும் எடுத்துக்கலாம். ஆறு சாரி வெறும் முப்பத்தி ஆறு ரூபாய். ரெண்டும் கலந்து கூட நீங்க எடுத்துக்கலாம்.
சரிங்கக்கா, இப்போ இது எடுக்கணும்னா என்ன மாதிரி ப்ரொசீஜர் எப்படிங்கக்கா?
பார்க்கலாங்கண்ணா, ஃபுல் வீடியோ பாருங்க, இடையில சொல்றோம், பார்த்துடலாங்கண்ணா.
இடையில சொல்கிறீங்களா? சரிங்கக்கா, இப்போ கலெக்ஷன் பார்த்தலாங்களா?
வந்து நம்மகிட்ட அறுபத்தி மூணு ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா,
அறுபத்தி மூணு ரூபாது வந்து பதினஞ்சு பீஸ் கட்டாக தாங்க வரும்.
ஓகே
ஒவ்வொரு கலெக்ஷனும் இந்த மாதிரி வரும். ஒரு க பீஸ் செலக்ட் பண்ண முடியாதுங்க, கட்டு வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகே.
ஒரு கட்டு வேணாம்னா இன்னொரு கட்டு. இந்த மாதிரி ஃபேன்சியாக எல்லாமே கலந்து தான் வரும் உங்களுக்கு.
வெறும் அறுபத்தி மூணு ரூபா.
வெறும் அறுபத்தி மூணு ரூபாய்ங்க நம்ம இனியன் டெக்ஸ்ல.
சூப்பருங்கக்கா. ஏன்னா வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்கண்ணா. கலெக்ஷன் பாருங்க, ஒவ்வொன்றும் அருமையா இருக்கும்.
இல்லை ஒரு சிலர் காட்டன் கலந்து வந்துட மாட்டிருக்கோம்.
எல்லாமே கலந்து வருங்கண்ணா. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வரும், காட்டன் வரும், பூனம் வரும், கிரேப் வரும், பட்டு கூட வருங்க சில நேரம். இந்த மாதிரி எல்லாமே கலந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. வெறும் அறுபத்தி மூணு ரூபா
வெறும் அறுபத்தி மூணு ரூபா, பதினஞ்சு பீஸ் கரெக்டாக தான் வரும்.
வியாபாரிக்கு மட்டும்தான் மெயினாக.
ஒன்லி ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இதுங்க.
ஆனால் அடுத்து பார்க்கும்போது காட்டனுங்கண்ணா.
சரிங்கக்கா.
காட்டன் வந்து ஈரோடு மார்க்கெட்லேயே யாரும் கொடுக்க முடியாதுங்க. வெறும் எழுபது ரூபா, வெறும் எழுபது ரூபா.
வெறும் எழுபது ரூபாங்களா? காட்டன் சேலை
ஃபேன்சி காட்டன் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பா,
ஒவ்வொன்றும் ஒரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
எழுபது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை?
எழுபது ரூபாய்க்கு அருமையாக விற்கலாம்.
இன்னும் ஒரு ஓடி.
வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க.
ஓகேங்கக்கா.
இந்த பொங்கலுக்கு அருமையாக பயன்படுத்திக்கலாம்.
வெறும் எழுபது ரூபா.
வெறும் எழுபது ரூபாய்ங்க.
ஒன்று உடச்சு காட்டுங்க அப்படியே. நீ சொல்கிற மாதிரி மெயினாக வியாபாரி நேரில் வரணுங்க.
ஆமாங்கண்ணா, நேரில் வர்றது கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே,
ஒவ்வொரு கலெக்ஷன் அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
சூப்பருங்க. வீடியோ சொல்கிற ரேட்டும் கரெக்டாக இருக்கும்.
பீஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு பீஸும்.
வீடியோ என்ன சொல்கிறீங்க அதே ரேட்டு தான் கரெக்டாக இருக்கும்.
அதே ரேட்டுங்கண்ணா. நே அதாவது வீடியோ என்ன சொல்கிறோமோ அதில் தான் நேரில் வந்தாலுங்க எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
பேச்சு கரெக்டாக இருக்குங்கிறீங்க.
இனியன் டெக்ஸ் பொறுத்தவரை ஏகப்பட்ட பேர் வியாபாரிகள் உருவாயிட்டு இருக்காங்க.
ஓகேங்கக்கா.
பெண்களுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்புங்க.
ஓ சூப்பருங்கக்கா. வெறும் எழு எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் எழுபது ரூபாய்ங்க Cotton saree.
காட்டன் சேலை. Okay, next காட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போது பூனங்கண்ணா. பூனை இல்லை, டைமண்ட் பூனங்கண்ணா.
ஓகேங்கக்கா. டைமண்ட் பூனம்.
டைமண்ட் பூனம் ஒவ்வொன்றும் வேறு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
சூப்பருங்க. எல்லாம் நியூ மாடல். சூப்பருங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்ங்க.
எண்பது ரூபாய்க்கு டைமண்ட் போகணுமா?
வெறும் எண்பது ரூபா.
சூப்பருங்க.
வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருக்கு பாருங்க. ஒன்று உடச்சு காட்டுற பாருங்க.
எண்பது ரூபாய்க்கு வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க கோய்
எண்பது ரூபாய்க்கு சூப்பராக தாராளமாக நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
கொண்டு போனா.
கொண்டு போனால் நூற்றி ஐம்பது வரைக்கும் சேல் பண்ணலாம்.
சூப்பருங்க. வெறும் எண்பது ரூபா.
வெறும் எண்பது ரூபாய்ங்க.
சூப்பருங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைன் எல்லாமே உங்களுக்கு.
அருமையாக இருக்குது.
இது வந்து முந்தி
மெயினாக வியாபாரம் கடத்தில் கூட ஈரோடு Manikundu வந்துட்டு கூப்பிட்டா கூட போதும்.
ஈரோடு Manikundu பக்கத்துலேயேங்க. தனலட்சுமி பேங்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. அது பக்கத்துலேயே இருக்கு நம்ம கடை.
ஓகேங்க. தெரியல கூட உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம்.
தாராளமாக நம்பர் கொடுத்துருங்க, கால் பண்ணி கேட்கலாம்.
ஓகேங்கக்கா. வெறும் எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் எண்பது ரூபாய்ங்க டைமண்ட் பூனம்.
எம் ஓகேங்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கும்போது காட்டனுங்கண்ணா.
சரிங்கக்கா.
காட்டன்லேயே வந்து deluxe cotton.
Deluxe
Deluxe cotton fancy அருமையாக இருக்கும் பாருங்க.
இப்போ அட்டகாசமாக இருக்குது.
இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கும் ஓட வரும் உங்களுக்கு.
சூப்பருங்கக்கா.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
கொண்டு போய் ஈஸியாக சேல் பண்ணிடலாம்.
தாராளமாக சேல் பண்ணாங்க. வியாபாரிகளுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இனியன் டெக்ஸை தேடி வாங்க.
Erode Iniyan Tex.
Erode Iniyan Tex.
Okay, next காட்டுங்க.
நான் நெக்ஸ்ட் பார்க்குறதுண்ணா ஈரோடு ஹோல்சேல் மார்க்கெட்லேயே யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு பட்டு டைப் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோங்கக்கா?
வெறும் தொண்ணூறு ரூபாய்ங்கண்ணா.
தொண்ணூறுரூவாய்க்கு பட்டு சேலைங்களா?
தொண்ணூறு ரூபாய்க்கு பட்டு சேலைங்கண்ணா.
பா சூப்பருங்க.
ஈரோட்டில் ஹோல்சேல் மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வெறும் தொண்ணூறுரூவா.
நம்ம இனியன் டெக்ஸ் இல்லைங்கண்ணா.
சூப்பருங்க.
இப்போ ஆஃபருங்கண்ணா, பிரம்மாண்டமான ஆஃபர் இனியன் டெக்ஸ்ல மட்டும்தாங்கண்ணா.
இல்லை தொண்ணூறுரூவா.
வெறும் தொண்ணூறு ரூபாய்ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
பெண்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்கண்ணா.
சூப்பருங்க.
வீட்டில் இருந்துட்டே உங்களுக்கு வந்து சம்பாரிச்சுக்கலாங்கண்ணா. யாரையும் நம்பி நீங்க இது பண்ண வேணாம்.
சூப்பருங்க. நம்பி வரலாம்.
நம்பி இனியன் டெக்ஸுக்கு வாங்க. பொங்கலுக்கு ஒரு சிறப்பான வியாபாரம் பண்ணலாம்.
பெண்களும் ஒரு தொழிலதிபர் ஆகலாம்.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்க.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறு ரூபாய்க்கு பட்டு சாரியே தோத்து போயிடும்.
ஆனால் ஜவுளி தூள் நட்ட வராது ஏங்க்கா?
ஜவுளி தலைவரும் அழியாத தொழில் ஜவுளி தாங்கண்ணா.
ஜவுளி தான்.
ஆமாங்கண்ணா. அதை நம்ப என்னவங்க யாரும் கெட்டு போனது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க வீட்டுல இருந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா நம்ம கையில இருந்தாதான் ஆச்சுங்க.
ஓகே
யாரையும் நம்பி பிரயோஜனம் கிடையாது.
ஓகே.
ஓகேங்க்கா. அதனால்
அதனால ஒரு பெண்கள் வந்து யாரையும் நம்ப வேண்டியது இல்லை. நீ நேராக இனியன் டெக்ஸ்க்கு வாங்க, குறைந்த முதலீடு போட்டு நீங்க வந்து வருமானம் சம்பாதிக்கலாம்.
நம்பி வரலாம்.
நம்பி வாங்கலாம்.
ஓகேங்க. தொண்ணூறுரூவா இந்த க பட்டு.
பட்டு தொண்ணூறு ரூபாய்ங்கன்னா பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க.
ஓகேங்க்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது காட்டனுங்கண்ணா. சொன்ன மாதிரி காட்டன்ல ஏற்பட்ட வெரைட்டி இருக்கு.
சரிங்கக்கா.
இது சாஃப்ட் காட்டனாக வருங்க உங்களுக்கு.
துணி சாஃப்டாக இருக்கும்,
சாஃப்டாக இருக்குங்க. இது பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது மொட மொடப்பா இருக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
செம்மையாக இருக்குது. சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குங்கண்ணா. ஒரு பார்டர் ஒர்க் கூட வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் கூட வரும். எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. காட்டன் இது வெறும் நூறுரூவாய்ங்கண்ணா.
வெறும் நூறுரூவாய் காட்டனா?
வெறும் நூறுரூவா.
இப்போ ஃபேன்சி காட்டனுக்கா?
தாராளமாக நீங்கள் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு இரநூறு வரைக்கும் சேல் பண்ணலாம்.
அருமையாக இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, கிறிஸ்மஸ்க்கு அருமையாக போகும்.
ஓ, வெள்ளை கலரு.
ஆமாங்கண்ணா,
ஓகேங்க்கா. இந்த மாதிரி எல்லா கஸ்டமரும் வரலாம்.
எல்லா கஸ்டமரும் வரலாம்.
ஓகே.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
சண்டே ஷாப் இருக்காங்க்கா?
எல்லா நாளும் இருக்குங்கண்ணா, லீவே கிடையாதுங்க.
லீவே கிடையாது. ஓகேங்க்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பூனம்ண்ணா.
சரிங்கக்கா.
பூனம்ங்களே கிளாசிக் பூனம்ங்கண்ணா.
கிளாசிக் போனோம், சூப்பராக இருக்குங்க.
கிளாசிக் பூனம் இது பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு பூனம். அதாவது பூனம் விரும்பாத பெண்களே கிடையாதுங்கண்ணா.
அப்படி சொல்கிறீங்க.
அதாவது எல்லா வயசு நேரம் இதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அருமையா இருக்கும் உங்களுக்கு.
ரெகுலர் யூஸ் நல்லாயிருக்கும்.
ரெகுலர் யூஸ்க்கு அருமையா இருக்குங்கண்ணா.
ஓகே.
பாருங்க, ஒன்று உடச்சு காட்டுற பாருங்க, எவ்வளோ சாஃப்ட்டு டிசைன்லாம் அருமையா இருக்குங்கண்ணா.
இப்போ அப்படி வலுவலுன்னு இருக்குது பாருங்க.
கலெக்ஷனே வந்து இனியன் டெக்ஸ் தான்.
ஓகேங்க. ரேட்டுங்க இப்போ இந்த போனோம்
பூனம் வந்து வெறும் நூற்றி பத்து தாங்கண்ணா நம்ம இனியன் டெக்ஸில்.
Just one ten.
One ten தான்
அப்பா அருமையாக இருக்குது. வியாபாரி கொடுக்குற ரேட்டு கொண்டு போய் பத்து ரூபா சம்பாதிக்கலாம்.
வியாபாரிகள் கொடுக்குற ரேட் தாங்கண்ணா. தாராளமாக நீங்கள் இரநூறுவாய்க்கு மேலே சேல் பண்ணலாங்கண்ணா.
அருமையான லாபம். என்ன கெட்டு போச்சுங்க இது?
சூப்பராக இருக்குங்க.
இதுக்கு மேலே என்ன வேணுங்க?
டிசைன்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு யூனிக்காக தான் இருக்கும்.
டெய்லி அஞ்சு சேலை விற்றா கூட போதும்.
போதுங்கண்ணா. வீட்டில இருந்து பெண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. வெறும் நூற்றி பத்து ரூபா.
வெறும் நூற்றி பத்து ரூபா.
ஓகேங்கக்கா. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தாங்க.
எல்லாமே இது சாம்பிள் தாங்கண்ணா. கலெக்ஷனுக்கு ஒரு தனி ஷோரூமே இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் லோ ரேஞ்ச் ஐட்டம் தான்.
இது எல்லாமே வந்து ஒன் நைன்ட்டிக்குள்ள மட்டும்தான்.
இல்லை கலந்துங்க.
நான் நெக்ஸ்ட் பார்க்க போறேங்கன்னா பூனம்ங்கண்ணா.
சரிங்கக்கா.
பூனத்துல சாஃப்ட் பூனம்ங்கண்ணா.
துணி சாஃப்டாக இருக்குங்கிறீங்க.
இந்த மாதிரி பாக்ஸோட வருங்கண்ணா உங்களுக்கு.
பாக்ஸ் போனோம்.
பாக்ஸோட பூனம். இது என்ன ரேட் வரும் சொல்லுங்க?
ஏக்கா இது ஒரு இரநூறுவா வருங்களா பாக்ஸ் போனோம்?
அண்ணா வெறும் நூத்தி இருபது ரூபாய்ங்கண்ணா.
வெறும் நூற்றி இருபது ரூபா
நம்ம இனியன் டெக்ஸ்ல வெறும் நூத்தி இருபது ரூபா பாக்ஸ் பூனம்.
பாக்ஸ் போனோம்.
இந்த மாதிரி கிஃப்ட் பண்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி பாக்ஸோட கொடுக்கலாங்கண்ணா.
அருமையாக இருக்கு பாருங்க. பொங்கலுக்கு கிறிஸ்துமஸ்க்கு
பொங்கலுக்கு, கிறிஸ்மஸ்க்கு, இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கு நிறைய கிஃப்ட் பண்றாங்கண்ணா.
வியாபாரிக்குமே நல்ல வாய்ப்புங்க.
நல்லா போயிட்டு இருக்குது. நூத்தி இருபது ரூபாய்க்கு அவங்க வாங்கிட்டு போய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே சேல் பண்ணலாங்கண்ணா.
பாக்ஸோட அந்த அளவுக்கு ஒர்த்து.
அந்த அளவுக்கு ஒர்த்தபிளா இருக்கும் உங்களுக்கு. வந்து கவர் பேக்கிங், இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோட வருங்கண்ணா.
அருமையாக இருக்கு பாருங்க.
அருமையா இருக்கு. கலெக்ஷன் பாருங்க, ஒவ்வொன்று கலர்ஸ்ல இருந்து எல்லாமே யூனிக்கா சூப்பரா இருக்கும்.
பா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தாங்க.
ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி நம்ம இனியன் டெக்ஸ்ல.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. அடுத்தது பார்க்க போனா கிரேப்புங்கண்ணா.
சரிங்கக்கா.
கிரேப்லேயே வந்து கேலக்ஸி கிரேப்புங்கண்ணா.
கேலக்ஸி கிரேப்பு
ஈரோடு ஹோல்சேல் மார்க்கெட்ல யாராலும் கொடுக்க முடியாது கிரேப் ஐட்டம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் நூத்தி முப்பது ரூபாய்ங்க.
எவ்வளோங்கக்கா? இப்போ நூற்றி முப்பது ரூபாய் கிரேப்பா?
வெறும் நூத்தி முப்பது ரூபா கேலக்ஸி கிரேப்புங்க.
பா சூப்பருங்கக்கா.
எவ்வளவு அருமையா இருக்குது பாருங்க உங்களுக்கு. சூப்பரா இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே ஒவ்வொன்றுமே.
கடை கடை ஏன்னா இப்படி இந்த ரேட் கிடைக்காதுங்கிறீங்க.
எந்த கடையில கிடைக்காதுங்கண்ணா. அதாவது ஒரு மக்கள் வந்துங்கண்ணா ஒரு நாலு வீடியோ பாக்குறாங்க, நாற்பது கடைக்கு போயிட்டு தான் நம்ம கடைக்கு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சொன்ன ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ சூப்பருங்க.
என்ன சொல்றோமோ வீடியோல சொல்றோமோ அது மட்டும்தாங்க நான் கொடுப்போம்.
நூற்றி முப்பது ரூபா.
வெறும் நூத்தி முப்பது ரூபாய்ங்க. என்ன கெட்டு போச்சுங்க பாருங்க.
பா கிரேப்பு பாருங்க. ம் அருமையான ரேட்டுக்கு விற்கலாங்க.
கலெக்ஷன் பாருங்கண்ணா. கிரேப்பு ஈரோடு மா ஹோல்சேல் மார்க்கெட்டில் எங்கேயும் வாங்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும் நம்மகிட்ட கலெக்ஷன்.
அப்பா ஜம்முன்னு இருக்கு. வியாபாரி கொடுக்குற ரேட் நூற்றி முப்பது ரூபா.
வெறும் நூற்றி முப்பது ரூபா.
விற்றாலுமே பத்து ரூபா சம்பாதிக்கலாம்.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு.
எவ்வளோக்கு விற்கலாம் கொண்டு போனா?
நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலேயே கொடுக்கலாங்கண்ணா.
அருமையான லாபங்க.
முந்நூறுரூவாய்க்கு அருமையாக தாராளமாக போகும்.
இதை கொண்டு போய் உடனே விற்று போயிடும்.
உடனே ஒத்து போகும்னா நம்ம அதிக லாபம் வைக்கிறதுனா, குறைந்த லாபம் வச்சோம்னா கஸ்டமர் அதிகமாக வருவாங்க, நம்ம கலெக்ஷன் நிறைய போடலாம்.
ஓகேங்க, பரவாயில்லைங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்குது கலெக்ஷன்.
எல்லா கலெக்ஷனும் இருக்குமே. நம்ம நம்மகிட்ட இருக்கிற வரைக்குமே எல்லாமே ஒரு பத்து பத்து வித்தியாசத்துல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
சப்போஸ் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன டேமேஜ் அதோட மாற்றலாம்.
கம்பல்சரி மாற்றி கொடுப்பாங்கண்ணா.
ஓகேங்க, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாம். அடுத்தது பார்க்க போனோம்னா கிரேப்புங்கண்ணா.
சரிங்கக்கா.
கிரேப்லேயே angel crepe, shining crepe, வெறும் பாக்ஸோட இந்த மாதிரி பாக்ஸோட வரும் உங்களுக்கு.
Box model சூப்பருங்கக்கா.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா நம்ம இனியன் டெக்ஸில்.
வெறும் நூற்றம்பது ரூபா.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்கண்ணா.
பரவாயில்லைங்களே.
கலெக்ஷன் ஒவ்வொன்றும் அருமையாக இருக்கும். டிசைன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்மஸுக்குலாம் இந்த மாதிரி நல்லா போகும் உங்களுக்கு.
சேலை ஜம்முன்னு இருக்கு.
ஒயிட்டு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சூப்பருக்கா. நேரில் வந்து நேரில் வந்து நிறைய பார்க்கலாங்க.
ஷைனிங்காக அருமையாக இருக்குங்கண்ணா. நேரில் வந்து கலெக்ஷன் நிறைய பார்க்கலாங்கண்ணா. நான் ஆன்லைன் பண்ணி தரேங்கண்ணா.
ஓகேங்க,
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வர்றது நல்லதுங்கண்ணா.
நல்லதா.
நேரில் வந்தால் தான் துணி மெட்டீரியல் எப்படி இருக்குது, வெரைட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். நம்ம ஆன்லைன்ல எல்லாம் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து கலர் டிசைன் மட்டும் தாங்கண்ணா தெரியும்.
ம்,
துணியை ஃபீல் பண்ணி வாங்கணும்னா நேரில் தாங்கண்ணா வரணும்.
அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, நேரில் வந்தால் தான் துணி வெரைட்டிஸ் பார்க்க முடியும். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, எல்லா கலெக்ஷனுமே பார்க்க முடியும்.
ஓகேங்க. சேலை எவ்வளோ சொல்கிறீங்க?
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாக்ஸோடைங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். பார்க்குறோங்கண்ணா வித் பிளவுஸ் பூனம்ங்கண்ணா.
சரிங்கக்கா.
வித் பிளவுஸ் பூனம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்கண்ணா.
வெறும் நூற்றம்பது ரூபா.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா இனியன் டெக்ஸ்லிங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
சாஃப்ட் பூனம் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும்.
துணி சாஃப்டாக இருக்குங்கிறீங்க.
வித் பிளவுஸோடே வருங்கண்ணா. இந்த மாதிரி
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் முந்நூறுவாய்க்கு மேலே சேல் பண்ணலாங்கண்ணா.
தாராளமாக விற்கலாம்.
தாராளமாக விற்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும் எல்லா சாரியுமே.
ஓகேங்கக்கா.
வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நிறைய எடுத்துக்கலாங்க.
நிறைய எடுத்துக்கலாம். ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். அடுத்து பார்க்க போதுங்கன்னா பூனம், அதாவது ஐஸ் பூனம்.
பூனம் ஐஸ் பூனம்
ஐஸ் பூனம் வித் பிளவுஸோடைங்கண்ணா.
நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
குளு குளுன்னு இருக்கும். நான் கட்டுனாவே ஜில்லுன்னு இருப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
சூப்பருங்கக்கா.
வெரைட்டிஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு. கலர் எல்லாமே யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டோட வரும் உங்களுக்கு.
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்கும் கலெக்ஷன் பாருங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே,
கட்டிட்டு போனாவே நல்ல ஐஸாக கூலிங்காக சூப்பராக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குங்கிறீங்க.
இந்த சாரி கட்டிட்டு போனால் யாரும் டென்ஷன் ஆக மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஐஸாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ அருமையாக இருக்குது. ஐஸ் பூனம் ரேட்டுங்கக்கா?
ஒரு ஜிகு ஜிகுன்னு மின்னும் உங்களுக்கு.
அருமையாக இருக்குது.
வெறும் நூற்றி அறுபத்தஞ்சுங்கண்ணா. one sixty five நம்ம இனியன் டெக்ஸில் சூப்பராக விற்கலாங்கண்ணா, அருமையாக விற்கலாம்.
Just one சூப்பருங்கக்கா. நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஓகேங்க.
கொண்டு போனீங்கன்னா ஒரு டபுளாக விற்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும் எல்லாமே.
அது டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பாருங்கள். கலரு
கலெக்ஷன் எல்லாமே யூனிக்காக இருக்கும், எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டாக இருக்குங்கண்ணா.
சூப்பருங்க. டிஜிட்டல் பிரிண்ட் தான்.
எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிற கிரேப் சாரி வித் ப்ளவுஸுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இந்த மாதிரி வித் பிளவுஸ் கிரேப் சாரி வரும் உங்களுக்கு.
வித் ப்ளவுஸோட crepe.
Crepe saree one eighty தாங்கண்ணா.
சூப்பருங்க. நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா, வெறும் நூற்றி எண்பது ரூபா.
அழகாக இருக்குது பாருங்க.
கலெக்ஷன் ஒவ்வொன்றுமே நல்லா யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. டிசைன் எல்லாமே அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குங்கக்கா. எல்லாம் வியாபாரிக்கு ரேட் இது.
வியாபாரி கொடுக்குற ரேட் தாங்கண்ணா.
ஓகேங்க.
நம்மளது வந்து ஒன்றும் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாதுங்க.
ஓகே, வியாபாரி நம்பி வரலாம்.
வியாபாரம் நம்பி வாங்க இனியன் டெக்ஸுக்கு. அடுத்தது கிரேப் சாரிங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஷைனிங் கிரேப்பு வித் பிளவுஸோட உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் தாங்கண்ணா.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி எல்லாமே ஷைனிங்காக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்க.
டிசைன் எல்லாமே யூனிக்காக இருக்கும்.
ஃபுல் ஷைனிங்கோட வந்துடுது.
ஃபுல் சாரி இந்த பாக்ஸோட வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி.
சூப்பருங்க.
இது கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்குலாம் கிஃப்ட் பேக்கிங் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இந்த கிறிஸ்மஸ்க்கு நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வித் பிளவுஸோட இது சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
இது சரி ரேட்டுங்கக்கா?
இது ஜஸ்ட் நூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கண்ணா, வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. கிரேப் லைனிங் கிரேப். ஆனால் நூற்றி முப்பதே கிரேப் இருக்குது.
சைனிங் கிரேப்புங்கண்ணா நூத்தி முப்பதுலேயே இருக்குங்கண்ணா. ஸ்டார்டிங் நம்ம நூத்தி முப்பதுங்க. நூத்தி முப்பதுல இருந்து உங்களுக்கு எல்லா ரேட்லயுமே இருக்கும்.
சரிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஆஃபர் சொன்னீங்கல்ல, ஆறு ரூபாய்க்கு ஆறு சேலை முப்பத்தாறு ரூபான்னு சொல்லிட்டு, எந்த மாதிரி என்ன ப்ரொசீஜருங்க?
ஆமாங்கண்ணா, ஆமாங்க. அண்ணா ஆறு சேலை முப்பத்தாறு ரூபாய்ங்கண்ணா.
எப்படிங்க?
அதாவது நம்ம மற்ற ரகமெல்லாம் கலந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஓ, சாரி ப்ளவுஸு நைட்டி
எல்லாம் இருக்கு நம்மகிட்ட வந்து saree, blouse, inskirt, nighty, chudi, material, tops, leggings எல்லா வெரைட்டிஸ் இருக்குங்க.
எல்லாம் கலந்து
எல்லாமே கலந்து நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதும். மேலும் ஒரு முப்பத்தாறு ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு ஆறு சாரி, அது பூனமாவும் எடுத்துக்கலாம், காட்டனாவும் எடுத்துக்கலாம், ரெண்டும் கலந்து கூட எடுத்துக்கலாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ பில் போட்டாலும் அதே தானுங்களா? இல்லை
ஆமாங்கண்ணா, பத்தாயிரம் ரூபா. இருபதாயிரூவாய்க்கு எடுத்தீங்கன்னா பன்னெண்டு சாரி அந்த மாதிரி
அப்படி பரவாயில்லைங்களே. இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் கூட அப்படி வாங்கிக்கலாங்களா?
அந்த மாதிரி வாங்கிக்கலாங்கண்ணா.
பத்தாயிரரூவா கணக்கு ஒரு பில்லு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பில்லு கணக்குங்க. ஆறு சாரி முப்பத்தி ஆறு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
ஒரே ஆள் ஒரு லட்ச ரூபாய்க்கு பில் போட்டால் கூட
வாங்கிக்கலாங்கண்ணா, தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஆஃபர் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஆஃபர் சார் வந்துடும்.
பொங்கலுக்கு சிறப்பாக கொண்டாடலாம்.
பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம இனியன் டெக்ஸ் ஈரோட்டில்.
பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க நம்ம இனியன் டெக்ஸ் ஈரோட்லங்க.
ஓகேக்கா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
இது வந்து கலம்கரி பிளவுஸுங்கண்ணா.
சரிங்கக்கா.
நம்மகிட்ட வந்து கலம்கரி பிளவுஸ் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நம்ம இனியன் டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இந்த மாதிரி கலர்ஸ் இருபத்தஞ்சு பீஸ் வருங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மாடலில் வந்துடும் உங்களுக்கு.
கிளம்பி நம்ம என்ன கெட்டு போச்சுங்க?
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்குங்க.
எல்லா சேலைக்கும் மேட்ச் பண்ணலாங்க.
எல்லா சாரிக்கும் மேட்ச் பண்ணி கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் மா இருக்கு.
ஓகேங்கக்கா.
நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
பண்டில் பண்டிலா.
ஆமாங்கண்ணா,
ஓகேங்கக்கா. அடுத்து பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ரேஞ்சு. சரி
இதில் எல்லாமே நான் நூற்றி தொண்ணூத்தொம்போதுக்குள்ளே மட்டும்தாங்கண்ணா.
சரிங்க. என்ன ஹை ஹை ரேஞ்சில்
ஹை ரேஞ்சில் இன்னும் இருக்குங்கண்ணா. ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது அதில்.
அது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, அது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, பார்க்கலாங்க.
அங்கே கொஞ்சம் பார்த்துடலாங்களா?
அண்ணா இது வரைக்கும் பார்த்ததுன்னா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லோ ப்ரைஸ் மட்டும் பார்த்தேங்கண்ணா. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இரநூறுவாய்க்கு மேலே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
உதாரணத்துக்கு ஒரு பட்டெல்லாம் பாருங்க, இரநூத்தி பத்துலேருந்து இருக்குங்க.
ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் இரநூத்தி பத்துலேருந்து இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஒரு கலெக்ஷன் பாருங்க. பொங்கலுக்கு இது அருமையாக போகும் இந்த டிசைனு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகேங்கக்கா.
வெறும் இரநூத்தி பத்து ரூபாயிலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, சாமுத்திரிக்கா பட்டு இருக்கு, குபேர பட்டு இருக்கு.
சூப்பருங்கக்கா. இப்போ தனித்தனி செக்ஷன் அது எதுக்கு?
ஆமாங்க, எல்லாத்துக்கும் தனித்தனி செக்ஷன் பண்ணி பாருங்க. இதுல வந்து ஒரு லோ பிரைஸ்ல இருந்து கொடுக்குங்கண்ணா. வெறும் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இந்த ஐட்டம்.
வெறும் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா லோ பிரைஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்பா சூப்பர். வாரணாசி காட்டன் இதெல்லாம்.
ஆமாங்கண்ணா, வெறும் லோ பிரைஸ். இந்த மாதிரி செட் வைஸா கூட எடுத்துக்கலாம்.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்கு பாருங்க.
இல்ல பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அப்பா சூப்பருங்கக்கா.
லோ பிரைஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அது மட்டும் கம்மி ரேட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
சூப்பருங்கக்கா. பெங்கால் காட்டன்
ஈரோடு ஹோல்சேல் மார்க்கெட்ல யார்ட்டையுமே இருக்காதுங்க.
இந்த சாரி மாதிரி.
இந்த பெங்கால் காட்டன் ஈரோடு ஹோல்சேல் மார்க்கெட்ல யார்ட்டையுமே இருக்காது. நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கு. நம்ம இனியன் டெக்ஸ்ல மட்டும் தாங்க இருக்கு.
சூப்பருங்கக்கா.
பாருங்க, சூப்பரா இருக்கு டிசைன் கலெக்ஷன் எல்லாமே.
சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
எல்லாம் அருமையா இருக்கும். எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நம்மகிட்ட.
ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாம் ஒன்லி ஒன் ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா. இது மட்டும் இல்லாம நம்மகிட்ட வந்து இன்னர்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்குங்க. Gents, ladies inners, blouse, inskirt, nighty, இந்த மாதிரி பிளவுஸ் ஐட்டம் எல்லா கலெக்ஷனும் இருக்குண்ணா. டாப்ஸ் முதற்கொண்டு இருக்கு. டாப்ஸ்ல ரொம்ப லோ பிரைஸ்ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
டாப்ஸு இன்னும் எல்லாமே இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, இன்னர் இருக்குங்கண்ணா. எல்லாம் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க.
ஓகேங்கக்கா. இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம்.
எல்லாமே எடுத்துக்கலாம். இனியன் டெக்ஸ் வந்தீங்கன்னா வேற எங்கேயும் போக தேவையில்லை, இங்கேயும் எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாங்க.
ஏ டு ஜெட் ஒரே இடத்தில்.
ஏ டு செட் எல்லாமே இருக்கு.
ஓகேங்கக்கா.
நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.